ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பான பருத்தித்துறை வடை தான் செய்து காட்ட போகிறேன். இந்த பருத்தித்துறை வடை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவில் ரொம்பவே ஃபேமஸ். இந்த பருத்தித்துறை வடையை வந்து நல்ல மொறுமொறுப்பாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லியும் இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லியும் பார்க்கலாம் வாங்கோ. முதல்ல வந்து பருத்தித்துறை வடை செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்க்கலாம். உளுந்து ஒரு கப். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா பாதி உளுந்து தான் இதுக்கு சரி வரும். அதை வந்து 3 மணித்தியாலங்கள் ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்து வச்சு கொள்ள வேணும். அவிக்காத கோதுமை மா வந்து பார்த்திங்கன்னா 2 கப் எடுத்துக்கொள்ள வேணும். ஒரு கப் உளுந்துக்கு 2 கப் மா எடுத்துக்கொள்ள வேணும். அடுத்தது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா 50 கிராமில் இருந்து 60 கிராம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். இது வந்து நார்மலாக கடைகள்லேயே கிடைக்கும். உங்கள்கிட்ட வந்து இது இல்லைன்னு சொன்னால் செத்தல் மிளகாயை வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கொள்ளலாம். பெருஞ்சீரகம் 2 மேசைக்கரண்டி சேர்த்துக்கொள்ள வேணும். அடுத்தது வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கொள்ள வேணும். மற்றது வந்து இதை குழைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணீரும் எடுத்துக்கொள்ள வேணும். இதோட வந்து ஒரு மேசைக்கரண்டி உப்பும் எடுத்துக்கொள்ள வேணும். மற்றது வந்து உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கொள்ளலாம். என்னட்ட வந்து கருவேப்பிலை இல்லை, அதால் வந்து நான் அதை எடுத்துக்கொள்ளல. இப்போ வந்து நாங்கள் இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்கோ. ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ண வேணும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நான் மா வந்து சேர்த்துருக்கிறேன். அதுக்கு பிறகு கழுவி வச்சிருக்கிற உளுந்தை வந்து சேர்த்துருக்கிறேன். இது வந்து தண்ணியை வடிச்சிட்டு தான் சேர்க்க வேணும். அதுக்கு பிறகு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கிறேன். அதுக்கு பிறகு பெருஞ்சீரகம், அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையும் முதல்ல கையால் நல்ல வடிவாக கலந்து கொள்ள வேணும். இதை வந்து நல்லா கலந்தது பிறகு நான் வந்து ஒரு சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட் ஒன்று வந்து இதுக்கு சேர்க்க போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து சேர்த்தோம்னு சொன்னால் இந்த பருத்தித்துறை வடை வந்து நல்லா மொறு மொறுப்பாக வரும். அது வந்து வேறு ஒன்றும் இல்லை, நாங்கள் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம் தான் எண்ணெய். அதை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு 2 மேசக்கரண்டி வந்து இதுக்குள்ளே சேர்த்துட்டு வந்து குழைச்சோம்னு சொன்னால் இந்த பருத்தித்துறை வடை வந்து சுட்டதுக்கு பிறகு நல்ல மொறு மொறுப்பாக வரும். நீங்களும் வந்து பருத்தித்துறை வடை செய்கிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கோ. கண்டிப்பாக நல்ல மொறுமொறுப்பாக வரும். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து தெளித்து இதை வந்து குழைச்சி எடுத்துக்கொள்ள போகிறேன். தண்ணி வந்து அகலம் கணக்க ஊற்றக்கூடாது. ஏன்னு சொன்னால் உளுந்தில் வந்து ஏற்கனவே தண்ணி இருந்தது. அதால் வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ள வேணும். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்ல வடிவாக குழைச்சி எடுத்துக்கொள்ள வேணும். மா வந்து ரெடி ஆகிட்டுது. இப்போ இதிலிருந்து இனி நாங்கள் தட்டை வடை வந்து செய்து கொள்ள வேணும். அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒர்க்கிங் ஏரியாவில் வந்து கொஞ்சமாக வந்து மா தூவிக்கொள்ள வேணும். மாவை தூவிட்டு இதில் வந்து நான் வந்து இதை மூண்டாக பிரித்து எடுத்துக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் கணக்காக இருக்குது, அதால் வந்து அவ்வளோத்தையும் மூண்டா போட்டு உருட்ட இல்லாது. அதால் நான் மூண்டாக பிரித்து ஒரு பகுதியை வந்து இப்போ எடுத்துக்கொள்கிறேன். இப்போ வந்து நாங்கள் அந்த எடுத்த மாவை வந்து இந்த மாதிரி கையால் தட்டிட்டு இதை வந்து நல்ல வடிவாக உருட்டி எடுத்துக்கொள்ள வேணும். உங்களால் எவ்வளவுத்துக்கு நல்லா உருட்ட இயலுமோ அந்த அளவுக்கு நல்ல மெல்லிசாக உருட்ட வேணும். இது வந்து கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் மாவை தூவிட்டு அதுக்கு பிறகு வந்து உருட்டினீங்கன்னு சொன்னால் ஒட்டாமல் இருக்கும்.
நான் வந்து இப்போ நல்ல மெல்லிசாக உருட்டிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு கப் ஒன்று எடுத்து அதால் வந்து இப்படி வட்டம் வட்டமாக வெட்டி கொள்கிறேன். வெட்டினதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்குது. நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா திரும்பவும் வந்து இதை உருட்டி எடுத்துக்கொள்ள போகிறேன். நாங்கள் வந்து எல்லாத்தையும் சேர்த்து உருட்டைக்குள்ளே வந்து அவ்வளவு மெல்லிசாக உருட்டையிலாது. இந்த மாதிரி வெட்டிட்டு அதுக்கு பிறகு உருட்டினோம்னு சொன்னால் நல்ல மெல்லிசாக உருட்டலாம். நாங்கள் வந்து எவ்வளோத்துக்கு மெல்லிசாக உருட்டுறோமோ அந்த அளவுக்கு வந்து பருத்தித்துறை வடை வந்து நல்ல மொறுமொறுப்பாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல மெல்லிசாக வந்திருக்குது. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிட்டு பிறகு வந்து நாங்கள் வடையை வந்து சுட்டுக்கொள்ளலாம். வடையை வந்து தட்டிட்டு இதே மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து அடுக்கி கொள்ளலாம். ஆனால் வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கைக்குள்ளே அதுக்கு மேலே மாவை தூவிட்டு அடுக்கினீங்கன்னு சொன்னால் ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நான் வந்து இப்போ ஒவ்வொரு ஒரு வடையாக வந்து போட்டுக்கொள்கிறேன். வடையை வந்து போடக்குள்ளே சைட் பக்கமாக வந்து போட வேணும். அப்போ தான் வந்து அது கீழ்ப்பக்கமாக போகும். பிறகு வந்து கொஞ்சம் சூடுறினது பிறகு மேலே வந்துடும். பிறகு வந்து நாங்கள் ஒன்று ஒன்றா வந்து பிரட்டி பிரட்டி பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த வடையை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5-6 வடைன்னு சொல்லி ஒரே நேரத்தில் போட்டு பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். பெரிய சட்டின்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே போட்டு பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். வடையை வந்து பொரிக்கக்குள்ளே எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருக்க வேணும். ஆகலும் நல்ல ஹீட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் வடை சீக்கிரமாகவே கருகி போடும். இந்த பருத்தித்துறை வடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய்க்குள்ளே இருக்கைக்குள்ளே வந்து கலர் வந்து அவ்வளோவா தெரியாது, பொரியாத மாதிரி தான் இருக்கும் பார்க்க. ஆனால் நாங்கள் வந்து பொரியல் எண்ணெய் விட்டோம்னு சொன்னால் அது பிறகு கருகி போயிடும். அதால் வந்து இது எப்படி பொரிஞ்சிட்டு பார்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா கரண்டியால் வந்து தூக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து வளையாமல் இருக்க வேணும். அப்படின்னு சொன்னால் அது வந்து பொரிஞ்சிட்டு தான் அர்த்தம். அப்போ வந்து நாங்கள் உடனே வந்து எடுத்துக்கொள்ள வேணும் வெளியில், இல்லைன்னு சொன்னால் கருகி போடும். நாங்கள் வெளியில் எடுத்தது பிறகு வந்து கொஞ்சம் மாறினது பிறகு நல்ல கலராக வரும். நான் வந்து இப்போ எல்லா வடைகளையும் பொரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து எல்லா பருத்தித்துறை வடைகளையும் வந்து பொரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் இதை உடைச்சு காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்கோ. பருத்தித்துறை வடை வந்து ரொம்பவே நல்லா வந்துருந்துச்சுது. நீங்களும் நான் சொன்ன மாதிரி செய்து பாருங்க, உண்மையிலேயே அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நாங்கள் ஒரு காற்று போகாத போத்தலுக்குள்ளே வந்து போட்டு வச்சோம்னு சொன்னால் குறைஞ்சது 3 கிழமைக்கு மேலே நல்லாவே இருக்கும். நீங்களும் வந்து இதே மாதிரி செய்து பாருங்கோ. செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிடுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். பாய் பாய்.